அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. தாய்மொழியை முதற்கண் வணங்கி அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது 12ஆம் வகுப்பில் வரக்கூடிய இலக்கணம் படிமம். இந்த படிமம் என்று சொல்லப்படக்கூடியது ஒரு கருத்தை விளக்குவதற்காகவும் கருத்தை காட்சிப்படுத்துவதற்காகவும் வரக்கூடியது தான் படிமம் என்று சொல்லப்படக்கூடியது. ஒரு கருத்தை விளக்குவதற்காகவும் கருத்தை காட்சிப்படுத்தவும் வரக்கூடியது தான் படிமம். அந்த படிமம் என்று சொல்லப்படக்கூடியது பார்த்தோம்னா தமிழ் மொழியில் எவ்வாறு கையாளப்படுகின்றன, அப்போ எதற்காக இது கையாளப்படுகின்றன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஓவியம் போல் இது வந்து நமக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கலாம். ஒரு கருத்தை புதிதாக கூறுவதற்கு எடுத்துக்காட்டு தருவதற்காகவும் எளிய நடையில் பயன்படுத்துவதற்காகவும் இந்த படிமம் என்று சொல்லப்படக்கூடியது நமக்கு இலக்கணங்களில் கையாளப்படுகின்றன. அந்த படிமம் என்று சொல்லப்படக்கூடியது ஒரு கருத்தை காட்சிப்படுத்துவதும் காட்சியை தெளிவுபடுத்துவதற்காகவும் வரக்கூடியது தான் படிமம். இதுதான் படிமத்தினுடைய பணிகள், புரியுதுங்களா? அப்போ படிமத்தின் பணிகள் என்னென்னு பார்த்தோம்னா ஒரு கருத்தை காட்சிப்படுத்துவதும் காட்சிக்கு தெளிவு தருவது எதுன்னு பார்த்தோம்னா அதுதான் படிமத்தினுடைய பணிகள் சொல்லப்படலாம். அப்போ ஒன்றினை விளக்குவதற்காகவும் ஒரு கருத்தை விளக்குவதற்காகவும் கருத்தை காட்சிப்படுத்துவதற்காகவும் வரக்கூடியது தான் படிமம். அந்த படிமம் என்று சொல்லப்படக்கூடியது எவ்வாறு கையாளப்படுகின்றன, எதற்கு கையாளப்படுகின்றன, ஏன் இலக்கணங்களில் இலக்கியங்களில் படிமம் என்று சொல்லப்படக்கூடியது இருக்கின்றன அப்படின்னு பார்த்தோம்னா இது அழகுபடுத்துவதற்காக மட்டும்தான் படிமங்களை நம்ம பயன்படுத்தக்கூடாது. நம் உள்ளத்தில் இருக்கக்கூடிய உணர்வுகளை வெளிக்கொணர்வதற்காகவும் இந்த படிமம் என்று சொல்லப்படக்கூடியது கையாளப்படுகின்றன. இப்போ வறுமை என்று சொல்லப்படக்கூடியது இருக்கின்றது. அந்த வறுமையை ஒரு காட்சிப்படுத்துகிறார் இங்கே ஒரு கவிஞர் பார்த்தோம்னா, அம்மா அடுப்பை பற்றவை குளிராவது காயலாம். அப்போ அந்த வீட்டில் பார்த்தோம்னா அடுப்பை பற்றவை குளிராவது காயலாம்னா இங்கே ஒன்றுமே இல்லை. அப்போ வறுமையை கையாளப்படுவதற்கு ஒரு காட்சியை இங்கே வந்து நயப்படுத்துகிறார். அடுத்து பார்த்தோம்னா எங்கள் வீட்டில் அடுப்பை தவிர பாக்கி எல்லாமே எரிகின்றன. எது எரியணும் மெயினா? அடுப்பு தான் எரியணும். ஆனால் எங்கள் வீட்டில் அடுப்பை தவிர பாக்கி எல்லாமே எரிகின்றன சொல்லப்படுவது பார்த்தோம்னா இங்கே வறுமையை சித்தரிப்பதற்காக காட்சிப்படுத்தக்கூடிய ஒரு கவிதை. நாங்கள் வீட்டிற்குள்ளே இருந்து கொண்டே வானத்தின் நட்சத்திரத்தை எண்ணிக்கொண்டு இருக்கின்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா வீடுகள் எல்லாம் பார்த்தோம்னா ஓட்டைகளாக இருக்கின்றன. கூரைகள் இருந்தும் ஓட்டைகளாக இருப்பதை இங்கு காட்சிப்படுத்துகிறாருங்க. அப்போ தான் சொல்ல வந்த கருத்தை அழகுபடுத்துவதற்காகவும் அந்த கருத்தை மற்ற உணர்வுகளை வெளிக்கொணர்வதற்காகவும் கையாளப்படக்கூடிய ஒரு இலக்கணமாக பார்த்தோம்னா படிமம் என்று சொல்லப்படக்கூடும். அந்த படிமம் என்று சொல்லப்படக்கூடியது எவ்வாறு மற்ற கவிஞர்கள் கையாளப்படுகின்றன, ஏன் இது எடுத்தாளப்படுகின்றன என்பதுதான் அந்த படிமத்துடைய நோக்கம் என்று சொல்லப்படக்கூடும். இப்போ தேவதேவன் சொல்றாரு கவிதையை, அதாவது படிமத்தை பற்றி என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது சூடு சொரணையற்ற எருமை நதிநீரில் குத்திட்ட பாறையாக. அதாவது பார்த்தோம்னா சூடு சொரணையே இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த எருமை மாட்டை கொண்டாந்து எதுக்கு காட்சிப்படுத்துகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா நதிநீரில் கிடக்கக்கூடிய ஒரு பாறையோடு இங்கே காட்சிப்படுத்துகிறார். அதே முனுசாமி என்ன சொல்றாரு பார்த்தோம்னா, தத்துவங்கள் இருக்கு இல்லையா, அடிக்கடி தொலைந்து, அதாவது தத்துவங்கள் சொல்லப்படக்கூடிய கத்தல்களின் நெருக்கடியில் தத்துவங்கள் அடிக்கடி காணாமல் போகும் குழந்தையை போல காணாமல் போகும்னு சொல்லுவார். அப்போ குழந்தை அடிக்கடி காணாமல் போகும் என்பது போல நல்ல கருத்துக்களை தத்துவங்கள் எல்லாம் நம்ம தத்துவம்னு சொல்லப்படக்கூடிய பேசி கொண்டிருக்கும் போது கேட்கப்படாமல் போகின்றன. அப்போ நல்ல பேசி கொண்டிருக்கும் போது அந்த தத்துவங்கள் எவ்வாறு காணாமல் போகிறதோ காணாமல் போகிற குழந்தைகளோட கொண்டாந்து இங்கே காட்சிப்படுத்துகிறார். அப்போ அந்த கவிஞன் சொல்லப்படக்கூடியது படிமம் எதற்கு கையாளப்படுகின்றன பார்த்தோம்னா மற்ற உணர்வுகளை வெளிக்கொணர்வதற்காக பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு படிமம் தான் இந்த இலக்கணங்கள் இங்கே கையாளப்படுகின்றன. அடுத்து பார்த்தோம்னா பிச்சைமூர்த்தி அழகாக சொல்வார், மாந்தோப்பு வசந்தத்தின் பட்டாடை உடுத்திருக்கின்றன. இப்போ மாந்தோப்புன்னு சொல்லப்படும் வசந்த காலத்தில் பார்த்தோம்னா இலைகளெல்லாம் உதிர்ந்து போய் நிற்கும். அந்த நேரத்தில் புதிதாக தளிர்கள் முளைத்திருக்கும். அந்த தளிர்கள் வந்து அந்த இலைகளாக மலர்கிற போது அது ஒரு வண்ணத்தில் இருக்கும். இப்போ இது எதுக்கு காட்சிப்படுத்துகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு மணமகள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் எவ்வாறு தன்னை அழகுபடுத்தி கொண்டிருக்கின்றார். அப்போ ஒரு பெண்ணுக்கு கொண்டாந்து இங்கே காட்சி நயப்படுத்தி இருப்பது பார்த்தோம்னா இந்த இமேஜின் சொல்லப்படக்கூடிய படிமம். அப்படிப்பட்ட படிமம் சொல்லப்படக்கூடியது ஓமையில் கலந்து வரலாம், உருவங்கள் கலந்து வரலாம், எதுவுமே இல்லாமல் படிமம் என்று சொல்லப்படக்கூடியது இரண்டரை கலக்காமல் தனியாகவும் வரலாம். அப்போ அந்த ஓமை கையாளப்படாமலும் உருவகத்தை கையாளப்படாமல் வரக்கூடிய படிமங்கள் இருக்கின்றன, இரண்டிலும் கலந்து வரக்கூடிய படிமங்கள் இருக்கின்றன. ஓமை வந்து கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும், படிமம் என்று சொல்லப்படக்கூடியது காட்சிக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்கும். காட்சிக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கப்படு பார்த்தோம்னா படிமம். அந்த படிமம் சொல்லப்படக்கூடியது நான்கு வகையில் வரும் உவமை போல. ஒன்று வினை, பயன், மெய், உரு. இந்த நான்கு வகையிலையும் படிமம் வரும், ஓமையை போல தான் வரும். அப்போ அதில் ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தோம்னா வினை என்று சொல்லப்படக்கூடியது. அதாவது வினைப்படிமம் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கல்யாண்ஜி சொல்வார், அந்த இளம் வெயில் இருக்குல்லையே, காலையிலே இளம் வெயில் என்று சொல்லப்படக்கூடியதை எதோடு காட்சிப்படுத்துகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கன்றுக்குட்டியோட. காலை வெயில் தும்பருத்து துள்ளி ஓடி வரும் மேய்ச்சலுக்காக, அதாவது மேய ஓடி வரும் கன்றுக்குட்டி. அப்போ கன்றுக்குட்டி எவ்வாறு தும்ப அறுத்து விட்டு ஓடி வருகிறதோ அதே போல் இளவெயில் என்று சொல்ல இளவெயில் காலையிலே வந்து தோன்றி வருகின்றன என்பதனை காட்சிப்படுத்துகின்றார். அப்போ அந்த ஊசியானது எவ்வாறு விரைவாக தைக்குமோ அதுபோல போர் மேல் சென்றிருக்கக்கூடிய வீரன் என்று சொல்லப்படக்கூடியவன் போர் மேல் சென்றான் என்று சொல்லப்படக்கூடியதும் இங்கே வினையாக பயன்படுத்தப்படுகின்றன. அப்போ கல்யாணியோட கவிதையில் பார்த்தோம்னா காலவெயில் என்று சொல்லப்படக்கூடியது அந்த கன்றுக்குட்டியானது எவ்வாறு தும்ப அறுத்து விட்டு ஓடி வருமோ அதே போல் அந்த காலவெயில் சொல்லப்படக்கூடியது ஓடி வந்தது வந்து வினைக்கு இங்கே பயன்படுத்தப்படுகின்றன. அடுத்து பார்த்தோம்னா பயன்.
நோமென் நெஞ்சே நோமென் நெஞ்சே இன்னா செய்த என் காதல் இனியன செய்த என் காதல்னு சொல்லப்படக்கூடியது. அதாவது இன்னா செய்தது எவ்வாறு இருந்தது, இனியன செய்த போது எவ்வாறு இருந்தன. அதான் சொல்வார் வள்ளுவர், இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்க்க வந்தற்று. அதே தான் இங்கு பயன்படுத்தப்படுகின்றன குறுந்தொகையில். நோமன் நெஞ்சே நோமன் நெஞ்சே, ஒரு காலத்தில் என்னுடைய காதல்னு சொல்லப்படக்கூடியவன் எனக்கு நன்மைகள் செய்கின்ற பொழுது எனக்கு இனியன இருந்தன, இப்பொழுது தலைவன் என்னை பார்க்காதது போல் எனக்கு இன்னாவாக இருக்கின்றன. அப்போ இனியன செய்கின்ற பொழுது என்னவாக இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா எனக்கு பூவாக இருக்கின்றன. இப்பொழுது எனக்கு இன்னா செய்வதனால என்னவாக இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா எனக்கு பழமாக இருக்கின்றன. அந்த நெறிஞ்சு பழம் தான் எதுன்னு பார்த்தோம்னா முள். அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதரடிக்கு நெறிஞ்சு பழம்னு சொல்லுவார். முள்ளு தான் அங்கே என்னன்னு கேட்டீங்கன்னா அங்கே பழமாக நம்ம காட்சிப்படுத்தப்படுகின்றன. அப்போ என்னுடைய காதலன் என்னோட பேசி கொண்டிருக்கும் போது நன்மைகள் செய்த போது எனக்கு வந்து இனியவாக இருந்தது, அப்போ பூவாக இருந்துச்சு. இப்பொழுது என்னோட பேசாததுனால எனக்கு இன்னாவாக தெரிகின்றன, பழமாக அது முள்ளாக அங்கே காட்சிப்படுத்தப்படுகின்றன. அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா மெய் படிமம் என்று சொல்லப்படக்கூடியது. அந்த மெய் படிமத்தை பார்த்தோம்னா வடிவம்தான். யானை தன் வாய் நிறை கொண்ட வலித்தேம்பு தடக்கை குன்று புகும் வாய் தோன்றும். அதாவது யானை தன் வாய் நிறை கொண்ட வலித்தேம்பு தடக்கைன்னு சொல்லுவாங்க. நீண்ட கைகளாக இருக்கக்கூடிய தும்பிக்கையால் யானையானது தன் வாய்க்குள் உணவு வைப்பது எவ்வாறு காட்சிப்படுத்தப்படுகின்றன அப்படின்னு பார்த்தோம்னா மலை குகை, அந்த மலை குகைக்குள்ளே வந்து அகண்டு திறந்திருக்கின்றன. அதில் வந்து யானை பாம்பானது உள்ளே போயிட்டு வருவது போல் அங்கே காட்சிப்படுத்தப்படுகின்றன. அடுத்ததாக பார்ப்பது ஒரு படிமம். ஒருனா நிறம் என்று சொல்லப்படக்கூடியது. வெந்தாறு பொன்னின் அந்தி பூப்ப, மாலை நேரத்தில் சூரியன் மறைகின்றான். அந்த நேரத்தில் தலைவன் வர வேண்டியவன் சொல்லப்படக்கூடியவன் வராமல் இருந்து விடுகின்றான். அந்த நேரத்தில் தலைவிக்கு என்னவாக இருக்கின்றன என்பதை இங்கே காட்சிப்படுத்துகின்றார். உலை கொல்லன், அந்த பட்டறையில் பார்த்தோம்னா இரும்பு வந்து என்னென்னு கேட்டீங்கன்னா நல்லா ஒரு அந்த நெருப்பில் போடுகின்ற பொழுது பார்த்தோம்னா தக தகன்னு இருக்கின்றன. நேரம் ஆக ஆக என்னென்னு கேட்டீங்கன்னா அதனோட தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து போய்விடும். அப்போ வர வேண்டிய இடத்த தலைவன் வராமல் போனதுனால அவன் ஏக்கத்திலே இருந்த தலைவன் சொல்லப்படக்கூடியவள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தனது தன்மையை இழந்து போட்டாள். அப்போ தலைவியினுடைய நோய் வருத்தத்திற்கு கொண்டாந்து கொல்லனுடைய பற்ற இருக்கக்கூடிய நெருப்பை கொண்டாந்து இங்கு காட்சிப்படுத்தப்படுகிறது. இலக்கியங்களில் நம் கருத்தை, நம் காட்சிகளை, நம் உணர்வுகளை, நம் உள்ளங்களை எல்லாம் உள்ளத்து உணர்வுகளை எல்லாம் வெளிக்கொணரக்கூடிய ஒரு கருவியாகத்தான் படிமம் என்று சொல்லப்படக்கூடியது இங்கு கையாளப்படுகின்றன. அப்போ படிமம் என்று சொல்லப்படக்கூடியது ஓமையும் சேர்ந்து வரலாம், ஓமை இல்லாமல் வரலாம். ஓமை வந்து கருத்துக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்கும். ஆனால் படிமம் என்று சொல்லப்படக்கூடியது காட்சிக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்கும். அந்த வகையில் பார்த்தோம்னா ஓமை என்பது ஒரு வேறு, படிமம் என்பது ஒரு வேறாகத்தான் இந்த கவிதை என்று சொல்லப்படக்கூடியது இருக்கின்றன.
அந்த படிமம் என்று சொல்லப்படக்கூடியது நம்மளுடைய உள்ளத்தின் உணர்வுகளை வெளிக்கொணரக்கூடிய ஒரு மனத்தின் மொழி பெயர்ப்பு தான் அந்த படிமம். அந்த படிமம் என்று சொல்லப்படக்கூடியது இலக்கியங்களில் அழகுக்காக மட்டும் கையாளப்படாமல் நாம் உணர்வுகளை வெளிக்கொணர்வதற்காகவும் சொல்ல வந்த கருத்து எளிய நடை எல்லோருக்கும் புரிய வேண்டும் என்பதற்காகவும் தான் படிமம் என்று சொல்லப்படக்கூடியது கையாளப்பட்டிருக்கின்றன. மேலும் அடுத்த வகுப்பில் இதனோட தொடர்புடைய செய்திகளை நாம் கண்டுகளிப்போம். நன்றி, வணக்கம்.